ஓம் நம சிவாய. நம்ம எப்பயுமே பார்த்தீங்கன்னா பெண்களை மகாலட்சுமியோட ஒப்பிட்டு தான் சொல்லுவாங்க. ஒரு பெண் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் மகாலட்சுமியே பிறந்திருக்கா பாரு அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்து கல்யாணம் ஆகி நீங்கள் இன்னொரு வீட்டுக்கு வரும்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி இப்படியெல்லாம் செய்யக்கூடாது, இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு ஆண் எவ்வளவுதான் வெளியே ஓடி ஓடி சம்பாரிச்சாலும் செஞ்சாலும் வீட்டில் அந்த செல்வம் தங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது அந்த வீட்டில் இருக்க பெண்ணோட கையில தான் இருக்கு. வீட்டில் இருக்க நீங்கள் செய்யக்கூடிய பூஜை முறைகளும் வழிபாடுகளும் வீட்டை எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுக்கிறீங்க, இந்த மாதிரி நிறைய முக்கியமான விஷயங்கள் தான் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் மகாலட்சுமி குடி இருக்கிறதா வேணாமா அப்படிங்கிறதே முடிவு பண்ணுறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. அப்படி வீட்டோட மகாலட்சுமியாக இருக்கக்கூடிய நீங்கள் செய்யக்கூடாத ஐந்து முக்கியமான தவறுகளை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நம்பினீங்கன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கும் போட்டுருங்க. பெண் குழந்தைகள் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் வளர்க்கும் போதே அவ்வளவு செல்லமாக அப்பா வளர்த்தாலுமே அம்மா ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு அவங்க மாமியார் இந்த இந்த விஷயம்லாம் நீ கரெக்டாக செய்ய கரெக்டாக செய்ய அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்த விஷயத்த நாளைக்கு என் மக கல்யாணம் ஆகி இன்னொரு வீட்டுக்கு போகும்போது அவங்களோட மாமியார் எந்த குறையும் தன்னோட பொண்ணை சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா வீட்டில் அம்மா சொன்னாலே அதை உதாசீனப்படுத்துவோம், சொல்கிற பேச்சை கேட்கறது கிடையாது. அதுக்கு மீறி ஏதாவதுன்னா நான் போனதுக்கப்புறம் அங்கே என் வீட்டுக்காரரையே எல்லா வேலையும் செய்ய சொல்லிடுவேன், அதை பற்றிலாம் நீ கவலைப்படாதம்பிங்க. நீங்கள் கணவர் மேலே வச்சிருக்க அன்பு, கணவர் உங்கள் மேலே வச்சிருக்க அன்பும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டு வேலைகள் எல்லாத்தையுமே செய்யலாம். ஆனால் வீட்டோட முக்கியமான நபர், முக்கியமான உறுப்பினர் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அந்த வீட்டில் இருக்க மருமகள் தான். அதனால் உங்களுக்குன்னு சில முக்கியமான கடமைகள் இருக்குது. நீங்கள் அந்த வீட்டில் எந்த விஷயத்த செய்கிறீங்களோ அதை பொறுத்து தான் அந்த வீட்டோட மொத்த சந்தோஷமும் மொத்த செல்வாக்கியமுமே அடங்கியிருக்கு. அப்படி ஒரு முக்கியமான ஆள், அப்படி ஒரு முக்கியமான ஆளாக இருக்க என்னைய என் வீட்டில் மதிக்கிறதே கிடையாது, என் மாமியார் என்னை மதிக்க மாட்டேங்கிறாரு, என் வீட்டுக்காரர் என்னை கண்டுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு பதில் மட்டும்தான் நான் சொல்கிறேன். சில ராணிகள் மகுடம் சூட்டிக் கொள்வதில்லை, சில தேவதைகளுக்கு சிறகுகள் இல்லை. அதற்காக அது தேவதை இல்லை என்ற அர்த்தமில்லை, ராணி இல்லை என்றும் அர்த்தமில்லை. அப்படிப்பட்ட ராணியும் தேவதையும் தான் நீங்கள். நீங்கள் செய்யக்கூடாத அந்த அஞ்சு தவறு என்ன அப்படிங்கிறத நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லா நாள்லையுமே நீங்கள் கடைப்பிடிக்கணும். முக்கியமானது வெள்ளிக்கிழமை. அந்த வெள்ளிக்கிழமைங்கிறது ஆன்மீகத்தில் மிக மிக முக்கியமான நாளாக குறிப்பிடுவாங்க. அப்படிப்பட்ட அந்த வெள்ளிக்கிழமையில நீங்கள் கண்டிப்பாக இந்த அஞ்சு தவறுகளை செய்யாமல் பார்த்துக்கோங்க.
ஐந்தாவதாக நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு வாசலில் கோலம் போடாமல் முதல் விஷயம் விளக்கு ஏற்றக்கூடாது. வீட்டு வாசலில் கோலம் போட்டுட்டு வந்து தான் நீங்கள் விளக்கு ஏற்றணும். அந்த ஏற்றுற விளக்கு தீபமானது தானாக சரியாகிற மாதிரி நீங்கள் விட்டுறக்கூடாது. அதிகபட்சம் அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் கவனமாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பூவை வச்சோ மஞ்சக்கிழங்கை வச்சோ சரி பண்ணுங்க. சரி பண்ணுங்க அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னா, அந்த விளக்கை வந்து அணைத்து வையுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். வாயில் ஊதுறதோ கையால் இது பண்ணி ஆட்டுறதோ செய்யாதீங்க. அடுத்தது நாலாவது நீங்கள் செய்யக்கூடாத முக்கியமான விஷயம் என்னன்னா, விளக்கு ஏற்றுனதுக்கு அப்புறம் கிழிஞ்ச துணியை தைக்காதீங்க. நிறையா பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் தையல் மிஷின் வாங்கி வச்சு நம்மளே தப்போ செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. அது தப்பு கிடையாது. ஆனால் விளக்கேற்றுனதுக்கப்புறம் கிழிஞ்ச துணியை தைக்கிறத கண்டிப்பாக செய்யாதீங்க. ஊசி நூலை வச்சும் தைக்கக்கூடாது, தையல் மிஷினை வச்சும் தைக்கக்கூடாது. அடுத்து விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் பால், தயிர், உப்பு, ஊசி, நூல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யாருக்குமே கண்டிப்பாக இரவல் கொடுக்கக்கூடாது, தானம் கொடுக்கக்கூடாது. முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க. பக்கத்து வீட்டிலேருந்து வந்து அவசரம்னு கேட்குறாங்க செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா தயவு செய்து இந்த பொருட்கள் எதுவுமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விளக்கேற்றுனதுக்கப்புறம் கொடுத்துறாதீங்க. இந்த பால், தயிர், உப்பு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அம்சம் நிறைஞ்சது. அதனால் விளக்கேற்றுனதுக்கப்புறம் மகாலட்சுமியை குடியிருக்கும் போது அந்த மகாலட்சுமியை தூக்கி இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்குற சமானமாயிடும். அதனால் செய்யாதீங்க. அடுத்து மூணாவதாக கடைப்பிடிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, பூஜை அறை, சமையல் அறை இது எதையுமே பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கண்டிப்பாக சுத்தம் செய்யக்கூடாது. அதோட பூஜை பொருட்கள், இந்த விளக்கு, சூடை ஏற்றுற தட்டு இதெல்லாம் நீங்கள் வச்சுருப்பீங்க இல்லையா, அதையுமே கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விளக்கவே கூடாது. இந்த தவறையும் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சிடாதீங்க. ஏன்னா நிறையா பேர் வீட்டில் வெள்ளி செவ்வாய் தான் விளக்கேற்றுறது. அப்படி விளக்கேற்றுறதுக்காக போகும்போது விளக்கு கரையாக இருக்கா, ஆகா அப்படியே எப்படி ஏற்றுறது, அதனால நல்லா ஒரு விளக்கு விளக்கி பால் சேர்க்கிட்டு அதுக்கப்புறம் ஏற்றுவோன்னு சொல்லிட்டு கரெக்டாக வெள்ளிக்கிழமை தான் பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கு விளக்கிடுவாங்க. அதனால் அந்த தவறையும் நீங்கள் செஞ்சிடாதீங்க. இரண்டாவதாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீடு ஒட்டடை அடிக்கக்கூடாது. அதே மாதிரி விளக்கு பொருத்தினதுக்கப்புறம் என்றைக்குமே ராத்திரி நேரத்தில் நீங்கள் குப்பையை வெளியே கொட்டாதீங்க. ராத்திரிலேயே இப்போ வீடு கூட்டுறீங்க செய்கிறீங்க படுக்கிறதுக்கு முன்னாடி அப்படின்னாலும் அந்த குப்பையை வீட்டுக்குள்ளேயே ஒரு ஓரத்தில் ஒதுக்கி வச்சு மறுநாள் காலையில் எந்திரிச்சோடனே அந்த குப்பையை அள்ளி வெளியே போடுங்க. விளக்கு பொருத்தி குப்பையை கூட்டி வெளியே தள்ளாதீங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கண்டிப்பாக வீடு கழுவவும் கூடாது. அதை விட முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சமையல் செய்யக்கூடிய அடுப்பையும் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கழுவி தொடச்சி சுத்தம் பண்ணாதீங்க. பால் பொங்கிருச்சு சிந்திருச்சு அப்படிங்கிறதுக்காக ஃபுல்லாத்துக்கு வந்து விளக்குறே செய்கிறேன்னு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தயவு செய்து செய்யாதீங்க.
அதே மாதிரி ஒன்றாவது நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேர் குளிச்சுட்டு வந்தோடனே ஈரத்துணியோடையே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா பூஜை அறைக்கு போய் பூஜை செய்ய ஆரம்பிப்பாங்க. ஈரத்துணியோடையும் சரி ஈரத்தலையோடையும் சரி கண்டிப்பாக பூஜை அறைக்குள்ளே போகக்கூடாது. அதே மாதிரி இந்த தலையில் துண்டை கட்டிக்கிட்டே பார்த்தீங்க அப்படின்னா சினிமாலெல்லாம் காமிப்பாங்க, தீபாராதனை காட்டுற மாதிரி செய்கிற மாதிரி. அந்த இதை பார்த்துட்டு நீங்கள் தயவு செஞ்சு குளிச்சுட்டு வந்து அப்படியே தலையில் துண்டை கட்டிக்கிட்டே நம்ம பூஜை அறையில் போய் செய்யலாம்னு சொல்லிட்டு செஞ்சிடாதீங்க. இது நிறையா பேர் செய்யக்கூடிய முக்கியமான தவறு. அதனால தான் இதை முக்கியமாக ஒன்றாவது இடத்துல சொல்கிறேன். அதே மாதிரி நம்ம குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா யாருக்கும் கடன் கொடுக்கவோ கடன் வாங்கவோ செய்யாதீங்க. கடன் கொடுக்கறது தானே தப்பு, நம்ம வீட்டு மகாலட்சுமி வெளியே போயிடும்னு சொல்லி சொல்லுவாங்க. கடன் வாங்குறதா இருந்தால் நம்மளுக்கு இப்போ மகாலட்சுமி உள்ளதானே வரா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் நீங்கள் கடன் வாங்குறதுங்கிறது நீங்கள் மறுபடியும் திருப்பி கொடுக்க வேண்டிய பணம். அதனால் நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வாங்கக்கூடிய கடனானது அவ்வளவு சீக்கிரத்தில் அடபடாமல் போயிடும். அதனால தான் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கண்டிப்பாக கடன் வாங்காதீங்க அப்படிங்கிறதையும் ஒன்றாவது இடத்துல சொல்கிறேன். அதே போல் வாங்கிய கடனை நீங்கள் திருப்பி அடைக்கும்போது சரியாக வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் கடனை அடைக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த கடன் உங்களுக்கு எளிதில் சீக்கிரம் அடைஞ்சு முடிஞ்சிடும். இதை நீங்கள் யாராவது ஒரு ஆள் முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். என்னால் வாங்கின கடனை கொடுக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது செய்யுது அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கடை வாங்கியிருக்கலாம். இல்லையா சரியில்லாத ஒரு நேரத்தில் நம்ம கடை வாங்கியிருக்கலாம். அந்த நேரத்துலேருந்து நம்ம வெளியே வரணும், கடனை நம்ம அடைச்சி முடிக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிங்கன்னா ஒரு லட்ச ரூபா கடன் இருக்குது, அந்த ஆள் என்னை போட்டு துணத்திட்டு இருக்காரு, எப்படியாவது நான் கடன் அடைக்கணும்னு முடிவு பண்ணுறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இல்லை ஐயாயிரமாவது ரெடி பண்ணி அவர்கிட்ட போய், ஐயா நான் உங்களுக்கு இனிமேல் ரெகுலராக உங்களுக்கு கடன் அடைச்சி விட்றேன், நீங்கள் கவலையே பட வேணாம், இந்தாங்க இப்போதைக்கு இந்த காசை கையில் வாங்கிக்கங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நீங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு எப்படியாவது உங்கள் கடனை நீங்கள் திருப்பி அடைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. தொடர்ந்து உங்களுக்கு பணவரவுகள் வந்துக்கிட்டே இருந்து அந்த கடன் சீக்கிரமே அடைஞ்சு முடிஞ்சிடும். அதனால் வியாழக்கிழமை அன்னைக்கு கடன் அடைக்கிறதுக்கு முக்கியமான நாளாக பயன்படுத்துங்க. இந்த அஞ்சு முக்கியமான விஷயமுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். கடன்லேருந்து யாரையாவது காப்பாற்றணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை அவங்களுக்கு அனுப்புங்க. அவங்க நல்லா இருந்தாங்கன்னா அதுக்கு காரணமான உங்களுக்கும் அந்த பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இறை உள்ளத்தில் இணைந்திருக்க வாருங்கள். ஓம் நம சிவாய.